வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி இந்த காணொலியில் சிறுகிழங்கினுடைய பயன்களை தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆங்கிலத்தில் Chinese potato அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த கிழங்கு வந்து தென் மாவட்டத்தில் தான் அதிகமாக விளையுதுன்னு சொல்கிறாங்க. சேலம், ஈரோடு, நெல்லை இந்த மாதிரி ஊரில் நல்லா விளையுது. அதே போல் கேரளத்துலேயும் நல்லா விளையுதுன்னு சொல்கிறாங்க. சரி, இதனோட பயன் என்னென்னு பார்த்துடலாமா? அதாவது இந்த கிழங்குல வந்து கார்போஹைட்ரேட் சத்து அதிகமாக இருக்குதுங்க. மேலும் இதில் வந்து நார் சத்து இருக்கிறதுனால நம்மளுடைய ஜீரண சக்திக்கு இது பயனுள்ளதாக இருக்குது. மற்றும் மலக்கட்டு இருந்தால் அந்த மலத்தை வந்து வெளியே தள்ளுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் உள்ள தாதுக்கள் மற்றும் இந்த நார்ச்சத்துனால என்ன ஆகுது அப்படின்னா உடல் எடை குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து கெட்ட கொழுப்பெல்லாம் குறைக்குதாங்க. கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை வந்து நம்மளுடைய உடலை தக்க வைக்கிறதுக்கு இந்த சிறுகிழங்கு வந்து பயனுள்ளதாக இருக்குதுங்க. மேலும் இதனால் இதயம் வந்து நன்றாக பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பொட்டாசியம் சத்து இருக்கிறதுனால நம்மளுடைய இதயத்தம் நல்லா சீராக இயக்குவதற்கு, பிளட் ப்ரெஷரெல்லாம் வந்து நார்மலாக வைக்கிறதுக்கு, இரத்த குழாயினுடைய அளவை வந்து விரிவுபடுத்தி அதனுடைய அழுத்தம் அது ஃப்ளோ ஆகும் இல்லையா, ரத்த ஓட்டம் போகுது இல்லையா, அதில் வந்து அந்த ரத்த ஓட்டம் வந்து ஒரு அழுத்தமாக போகாமல் அதை வந்து ஒரு சமநிலைக்கு சரியாக கொண்டு வர்றதுக்கு, அழுத்தத்தை கம்மி பண்ணுவதற்கு இந்த சிறுகிழங்கு வந்து பயனுள்ளதாக இருக்குதுங்க. மேலும் இந்த கிழங்குல வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால இந்த விட்டமின் சி வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு, இதில் வந்து அஸ்கார்பிக் அமிலம் என்ற அமிலம் இருக்கிறதுனால நம்மளுடைய நோயை வந்து எதிர்க்கக்கூடிய சக்தி வந்து இயற்கையாகவே இந்த கிழங்கின் மூலயமா நமக்கு வந்து கிடைக்குதுங்க. இதனால் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா பலப்படும். இந்த கிழங்குல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால புற்றுநோயை தடுக்கக்கூடிய சக்தியும் இருக்குங்க. அதே போல் மேலும் ஒரு க்ளூட்டன் ஃப்ரீ பொருளுங்க. அதாவது பார்த்திங்கன்னா கோதுமை, கம்பு இதெல்லாம் ஒத்துக்காதவங்க வந்து நீங்கள் வந்து இந்த சிறுகிழங்கை பயன்படுத்திக்கலாங்க. ஏன்னா கோதுமை சாப்பிட்டா அதில் உள்ள பசையம் இருக்குது இல்லைங்களா, கொல கொலன்னு இருக்கும். கோதுமை எல்லாம் பார்த்திங்கன்னா கோதுமை கஞ்சிலாம் வச்சிங்கன்னா கொல கொல கொலன்னு இருக்குது இல்லையா, இந்த மாதிரி சாப்பிடும்போது அவங்களுக்கு அடிக்கடி வயிற்று உபாதைகள் வரும். இது வந்து க்ளூட்டன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பசையத்தை வந்து க்ளூட்டன் சொல்கிறாங்க. இது வந்து ஒத்துக்காதவங்க வந்து இந்த சிறுகிழங்கை வந்து உணவில் சேர்த்துக்கலாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டா ஒரு எனர்ஜி கிடைக்குங்க. இது ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரியாக இருக்குதுங்க. அதாவது பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலில் வந்து வலி வீக்கம்லாம் இருக்குது இல்லைங்களா, முட்டுக்கு முட்டு அதெல்லாம் நிற்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லை, வாயுவையும் நீக்கக்கூடியதாக இருக்குதுங்க. வாயுப்படின்னு சொல்லுவாங்க. ச சதையில் நம்மளோட உடம்புல அங்கங்கே எனக்கு பிடிச்சிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதையெல்லாம் போக்கக்கூடியதாக இருக்குதுங்க இந்த சிறுகிழங்கு. அதாவது இந்த சிறுகிழங்குல பார்த்திங்கன்னா பீட்டா கரோட்டின், கால்சியம், அயன் மற்றும் உருளைக்கிழங்கை விட ரெண்டு மடங்கு வந்து புரதச்சத்து அதிகமாக உள்ளதுங்க இந்த சிறுகிழங்குல. மேலும் இந்த சிறுகிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கேட்ராக்டுன்னு சொல்கிறாங்களே, புற வர்றது, அதெல்லாம் வரவிடாமல் தடுக்குதாங்க இந்த சிறுகிழங்கு. மேலும் பார்வை குறைபாடு, கிட்ட பார்வை, தூர பார்வை, இந்த மாதிரி பார்வை குறைபாடோடு இருக்கிறாங்க இல்லையா, அதை போக்குறதுக்கும் இந்த சிறுகிழங்கு பயனுள்ளதாக இருக்குதுங்க. அதாவது இந்த சிறுகிழங்கு வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா எனர்ஜியாக இருக்க, சக்தியோடு வேலை செய்ய ஒரு பயனுள்ள உணவுப் பொருளாக இருக்குதுங்க.
உடல் வந்து சோர்வடையாமல் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு இந்த சிறுகிழங்கு மிக முக்கியமானதாக இருக்குது. இந்த சிறு கிழங்கு வந்து சரும நோய்களை போக்கக்கூடியதாக இருக்குதாங்க. இந்த சிறு கிழங்குல வந்து க்ரீம்கள்லாம் தயாரிக்கிறாங்களாங்க. தோலுக்கு இது வந்து பளபளன்னு இருக்கிறதுக்கு, முகத்தில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு, கிருமி தாக்கம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு மற்றும் சரும நோய்களுக்கான க்ரீம்ஸு க்ரீம்கள் எல்லாமே இந்த சிறுகிழங்குல தயாரிக்கப்படுகிறதுங்க. அதாவது இதில் விட்டமின் பி த்ரீ நியாசின் இருக்கிறதுனால இது வந்து நம்மளுடைய உடலில் வந்து வலுவாக வைக்குதுங்க, வலிமையாக ஸ்ட்ராங்காக வைக்குதுங்க இந்த சிறுகிழங்கு. அதாவது இந்த சிறுகிழங்கினுடைய இலைகள் இருக்கு இல்லைங்களா, அந்த இலைகளும் ஒரு பயனுள்ள பொருளாக இருக்குதுங்க. அந்த இலைகளை வந்து நம்ம தண்ணியில் போட்டு காய்ச்சி அதை வந்து குடிக்கும் போது வந்து நமக்கு என்ன பயன் கிடைக்குதுன்னா, நம்மளுடைய கேஸ் வந்து ரிலீஃப் ஆகுது. மற்றும் வந்து உடம்புல வந்து தசைப்பிடிப்பு, மூட்டுக்கு மூட்டு வலி இருக்கிறது அது எல்லாம் கம்மியாகுங்க. மேலும் வந்து நம்மளுடைய தேகத்தை வந்து சுத்தமாக வச்சுக்குமாங்க. அதே போல் வந்து நம்மளுக்கு வந்து இந்த துர்நாற்றம் வரும் இல்லையா, வேர்வையில் வரக்கூடிய துர்நாற்றம், அந்த நாற்றத்தை எல்லாம் போக்கக்கூடிய தன்மை இந்த சிறுகிழங்குக்கு இருக்காங்க. அதே போல் காயங்கள் ஏற்பட்ட இடத்துல வந்து இந்த இலையை வந்து பத்து போட்டாங்கன்னா அந்த இடம் வந்து காயம்பட்ட இடம் வந்து ஆறுமாங்க, சீக்கிரமாக குணமடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. தீக்காயத்துக்கும் இது சிறந்ததாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பூச்சிக்கடிகளுக்கும் இந்த ம இந்த இலை வந்து ஒரு பயனுள்ள பொருளாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த ஆஸ்துமா, மூச்சு இரைப்புனால கஷ்டப்படுறவங்க மற்றும் சளி தொந்தரவுனால கஷ்டப்படுறவங்க இவங்களும் வந்து இந்த இலையை வந்து பயன்படுத்தும் போது ஒரு நல்ல ரிலீஃப், நிவாரணம் கிடைக்கிறதா இந்த சிறுகிழங்கு இலைகள் பயனுள்ளதாக இருக்குதுங்க. இதுதாங்க இந்த சிறுகிழங்கினுடைய பயன். இந்த சிறுகிழங்கு வந்து என்னென்னா உருளைக்கிழங்கை விட அதிக சுவை கொண்டதாங்க. ஆக நீங்கள் இந்த சிறுகிழங்கை வந்து ஒரு கூட்டாவோ இல்லை பொரியலாகவோ இல்லை அதை நல்லா காய வச்சு பொடியாக்கி அதில் கட்லெட்டு இல்லை வடை அந்த மாதிரி கூட செஞ்சு நாம் சாப்பிட்லாங்க. சரி, இப்போது ஒரு நூறு கிராம் எடையுள்ள சிறுகிழங்குல என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அதனுடைய அளவுகள் என்னன்றதையும் பார்த்துடலாம். அதாவது பார்த்திங்கன்னா எண்பத்தி ஏழு கிலோ கலோரிஸ் சக்தி இதில் கிடைக்குதுங்க. கார்போஹைட்ரேட் வந்து இருபது புள்ளி ஒரு கிராமும், புரதம் ஒன்று புள்ளி ஒன்பது கிராமும், நார்ச்சத்து ஒன்று புள்ளி எட்டு கிராமும், கொழுப்பு ஜீரோ புள்ளி ஒன்று கிராமும், பொட்டாசியம் நானூற்றி எழுபத்தைந்து மில்லிகிராமும், விட்டமின் சி பத்து மில்லிகிராமும் ஒரு நூறு கிராம் எடையுள்ள இந்த சிறுகிழங்குல இருக்குங்க. அதாவது ஒரு சில ஒவ்வாத கிழங்குகளை எல்லாம் நாம் வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் நல்லா காய வச்சிடணுங்க. அதாவது அப்படியே பச்சையாக சாப்பிட்டோன்னா அது நமக்கு அரிப்பு, தடிப்பு, எரிச்சல், வயிற்றாலை இல்லைன்னா மலக்கட்டு இந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் கொண்டு வரும். அதனால் அந்த கிழங்கை நாம் எந்த விதத்தில் எப்படி சாப்பிடணுன்ற முறையை தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்டோன்னா அதனுடைய முழு பயன்களையும் நாம் பெற்றுக்கொள்ளலாங்க. இவ்வளோ நேரம் இதனுடைய சத்துக்கள், சத்தின் மதிப்புகள், பயன்கள் எல்லாத்தையுமே பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றிங்க.